Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியலை பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா எப்போ பார்த்தாலும் இலக்கியா இலக்கியான்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா இப்போதைக்கு கண்டென்ட் இருக்கிற ஒரே நல்ல சீரியல் இலக்கியா சீரியல். அதுக்கு அடுத்தது மல்லி சீரியல். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு சீரியல் தாங்க. ஏன்னா அந்த ரெண்டு சீரியலோட ஹீரோயினும் பர்ஃபெக்டாக நடிப்பாங்க. நான் நடிப்பை சொன்னேங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் தாண்டி கஷ்டப்பட்டு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு ஆட்டோவை விட்டு வாசப்படியில் வந்து நிற்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வீட்டில். அவங்க அப்பா வாசப்படியிலே வந்து நின்றுக்கிட்டு, வெளியே போடி விளங்காதவள, உன்னை பெத்தத்துக்கு ஒரு மூசா மாட்டை பெத்திருந்தாலாவது நான் தினம் 10 லிட்டர் பால் கறந்து விற்றுருப்பேன். உன்னை பெற்று ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதுலையாவது வருமானம் வந்திருக்கும். உன்னை பெத்தத்துக்கு எனக்கு தலைவலி செலவு எல்லா கருமூரத்தை தவிர ஒரு நல்ல பேரும் வரல, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி மனசுன்னு வந்து பேசுகிறாருங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, அவர் பெத்த புள்ள சரியில்லை. சரி ஓகே அதை விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்களான்னா நம்ம அஞ்சலி அப்பா அப்பான்னு பிடிச்சி காலை பிடிச்சி கதறாங்க. ஆனால் கதறினாலே அந்த கல் நெஞ்சு கரையிலேயே அப்படின்னு பார்க்குற நமக்கு ஒரு வேதனையாக தான் இருக்கும். ஆனால் கல் நெஞ்சு அவரோடது இல்லைங்க, நம்ம அஞ்சலியோடது. அஞ்சலி ஒழுங்கா இருந்தால் அவர் மனசு ஏன் கரையாமல் இருக்குது? அவர் மனசு பூ மாதிரிங்க. என்னடா எப்பவும் பூ பழம் பபுள்ஸ்னு பேசுகிறானே பார்க்குறீங்களா? ஏன்னா எனக்கு அது மட்டும் தான் தெரியுங்க. அதனால் அதை பற்றி மட்டும் தான் பேச முடியும். தெரியாத ஒரு விஷயத்த பேசி மாட்டிக்கிறத விட தெரிஞ்ச விஷயத்த பேசி தப்பிச்சிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சரி ஓகேங்க. ஆனால் இந்த அஞ்சலி வீணாக போன இந்த பணங்க, பணத்து மேலே ஆசைப்பட்டு பணத்துக்காக அவள் வாழ்க்கையை இழந்துட்டாங்க. இந்த பணம் பத்தும் செய்யும்னு சொல்லிட்டு அவள் பண்ணுற அட்ராசிட்டி இருக்கே, ஐயோ என்னால் தாங்க முடியலைங்க. சரி ஓகே அதை விடுங்க, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். ஏன்னா இந்த காலத்தில் பணம்ன்றது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா மாறிடுச்சு. பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. அது அவங்க தப்பா இல்லை மதிக்காத போனது நம்மளோட நிலைமையா என்னன்னு நமக்கு தெரியல. சரி அதை விடுங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்ண போகிறா? இதுக்கப்புறமா திருந்துவாளா திருந்த மாட்டாளா ஒழுங்காக இருப்பாளா என்னன்னே நமக்கு தெரியலைங்க. அது என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அஞ்சலியோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துட்டு நம்ம பொண்ணு தானே மன்னிச்சு ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அஞ்சலியோட அப்பா இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, மரியாதையாக வெளியே போ அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, நம்ம அப்பா தான் ஒத்துக்க மாட்டாரே. நம்ம அப்பா மீன்ஸ் அஞ்சலியோட அப்பா வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு தூவுறாருங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லை, அவள் போக மாட்டேங்கிறா. இந்த காலை சுற்றுற சொன்ன நாய் மாதிரி அவங்க அப்பாவை காலை பிடிச்சிட்டு அங்கேயே சுற்றிட்டு இருக்கா, என்னை அமுச்சிடாதீங்க அமுச்சிடாதீங்கன்ட்டு. ஆனால் அவரோ நான் சேர்த்த மாட்டேன் சேர்த்த மாட்டேன் வெளியே போடின்னு தள்ளிட்டே இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, அப்பா பொண்ணு பிரச்சனைகள் நம்ம தலையிட்டா நமக்கு தாங்க பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி அடிச்சுப்பாங்க, நாளைக்கு கூடிப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைப்ஸ் நம்ம உறவு ஸ்ட்ராங்கானது. ஸோ யார் யார் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் share and comment like subscribe பண்ணிவிடுங்க. Okay, thanks friends, tata, see you, bye bye, good bye.